நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதிலிருந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவான், புத பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்கா. ரிஷபத்தில் வைகாசி மாதம் ஆரம்பிச்சிருத்தோன்றதுனால ரிஷப ராசியில் சூரிய பகவான் இருக்கார். மிதுன ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். கடக ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். துலாத்தில் கேது பகவானும், அதை தவிர கும்பத்தில் வந்து சனி பகவானும் இருக்கார். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான். ஏன்னா வார பலன்கள் தின பலன்கள்லாம் வந்து சந்திர பகவானுடைய மூமெண்ட்டை வச்சு தான் சொல்கிறது. இந்த சந்திர பகவான் வந்து இந்த வாரம் மிருகசீரிஷம் நான்காம் பாதம், அதாவது மிதுன ராசியிலிருந்து பூர நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசி வரலும் இந்த வாரம் இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி வரலும் வந்து பூர நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவானுடைய டிரான்சிட், அதாவது மூமெண்ட் வந்து இந்த ஒரு மூன்று ராசிகளில் தான் இருக்குது. அதாவது மிதுனம், கடகம், சிம்மம் அதில் இருக்குது. இந்த வாரத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்த்தோமேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி நல்ல விசேஷமான நாள், சஷ்டி, அதாவது ஆரண்ய கௌரி விரதம் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது வன கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாள். தெலுங்கு பீப்புள் எல்லாம் பார்த்தாங்கன்னா வன கௌரி விரதம் அப்படின்றத மேற்கொள்வாள். இது வந்து எப்போவுமே வந்து வைகாசி மாதம் சுக்லபக்ஷ சஷ்டியில் வரக்கூடியது. அதனால் வந்து இந்த வன கௌரி விரதம் வந்து விரதம் இருக்கிறவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும், அதாவது குலவிருத்தியாகும், நோய் நொடிகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கடன் சுமைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ஆயுள் தீர்க்கம் ஏற்படும் ஏற்படும் அப்படின்றதுனால இந்த வன கௌரி விரதம் இருக்கா. இதை தவிர பார்த்தோம்னா இந்த வாரம் வந்து வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது தர்மசாலை நிறுவிய நாள் அப்படின்னு இருக்கும். வடலூரில் ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார், அவர் வந்து எல்லாருக்குமே வந்து சாப்பாடு மூன்று வேளை உணவு அளிப்பதற்கு எல்லாருக்குமே இலவசமாக சாப்பாடு அன்னைக்கு தான் வந்து ஆரம்பித்தா. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பித்தது. இன்றைக்கி பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு வருஷம் ஆறுது. இது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம். ஈவன் இப்போ வந்து இந்த கோவிட்ல எல்லாமும் சரி, அதை தவிர வந்து நிறைய நாட்கள், அதாவது பஞ்சம் பட்னி வரும்பொழுதெல்லாம் சரி, புயல் நிவாரணங்கள் போதும் சரி, இன்னும் வந்து அதை ஸ்ரத்தையாக பண்ணிட்டு இருக்கா. மிகப்பெரிய தானம் செய்கிறா. இது ஒரு பெரிய ஏற்றமான ஒரு விஷயம். அந்த நாள் வந்து இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வருது. இந்த ராமலிங்க அடிகளார் வந்து தர்மசாலை திறந்த தினம் இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் திறந்தார். இதை தவிர இந்த வாரத்தில் யார் யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது, அதாவது கோல்சார பிரகாரம் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தாலேயானால் விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் வந்து சந்திராஷ்டமம் வருது. இவா கொஞ்சம் இந்த வாரத்தில் இந்த எந்தெந்த நாட்கள்ன்றதையும் நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷத்திலிருந்து மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒம்பது இந்த இடத்துக்குரிய அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், மிகப்பெரிய யோகரான செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சம் செட்பேக் இருக்கும். ஏன்னா உங்களுடைய கல்வியில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய தா தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு புதிதாக பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சப்தமத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற ஆண் சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கணவன் மனைவியிடையே கொஞ்சம் பிரச்சனைகள், அரசல் புரசலாக உரசல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறதுனால கூட்டு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா சப்தமத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், அதனால் வந்து கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர் வந்து பைசாவை வந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இருப்பார். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது நல்ல பெரிய ஏற்றம். பதினொன்றாம் அதிபதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால், அதாவது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பைசா விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி வரலும் வந்து பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது நல்ல பெரிய ஏற்றம். அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துல வர தந்தைக்கு என்னுடைய உடல்நிலைக்குன்னு கொஞ்சம் செலவழிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். குழந்தையினுடைய கல்விகளுக்கு கல்விக்கு செலவழிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பேருக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வந்து இருக்கார். அது வந்து இருபத்தி ஆறாம் தேதியில் இருபத்தி நாலாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானோட சந்திர பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவா, அந்த கேட்ரிங் டெக்னாலஜியில் இருக்கிறவா, அரசியல் துறையில் இருக்கிறவா, அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். அரசு துறையில் இருக்கிறவா வந்து கூட்டு கூட்டு சேர்ந்து இருக்கிறவாளை நம்ப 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 வேண்டாம். அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் நிச்சயமாக விடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கும் பொழுது குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால அதீத யோகமும் சுபத்துவம் பெறதுனாலையும் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணம் ஆன தம்பதியினர் குழந்தைக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு ஏற்படும். உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. அதுவும் இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் இந்த வாரத்தில் வந்து தொழிலில் வந்து கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். அதாவது இந்த யூபிஎஸ்சி முடித்தவங்க, அதை தவிர இந்த கலெக்டர், ஐஏஎஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீசஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு அங்கே தாயாருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு வர்றதும் பெருமாளுக்கு வந்து துளசி மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.